முருக அடியார்கள் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். எல்லா கிரக அமைப்புகளுக்கும் ஏதேனும் ஒரு விதிவிலக்கு இருக்கும். அதை ஆராய்ந்து அறிந்து கொண்டு வாழ்வில் வளம் பெறவே இந்த ஜோதிட சூட்சமம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வைகாசி 18ஆம் தேதி, அதாவது ஜூன் 1ஆம் தேதி இரவு 7:56 மணியளவில் காலச்சக்கரத்திற்கு 90 டிகிரியில் அமைந்திருக்கும் நட்சத்திர பாதமான புனர்பூசம் 3ஆம் பாதத்திலிருந்து, அதாவது மிதுன வீட்டிலிருந்து 93 டிகிரி 20 மினிட்டில் அமைந்திருக்கும் நட்சத்திர பாதமான புனர்பூசம் 4ஆம் பாதத்திற்கு, அதாவது கடக வீட்டிற்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெற்று தன் பார்வை பலத்தால் நற்பலன்களையும் சுபகாரியங்களையும் வழங்க உள்ளார். இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டுக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை மிக துல்லியமாக நட்சத்திர சாரம் கொண்டு கணக்கிட்டு தொகுத்து வழங்கியுள்ளோம். ஏனெனில் சாரம் காணா ஜோதிடன் சோரம் போவான் என்பது சித்தர்களின் வாக்கு. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் காணும் காலச்சக்கரம் கடைக்கோடி ஜோதிட அன்பருக்கும் புரியும் வண்ணம் குரு பெயர்ச்சிக்குரிய அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி நாமே உருவாக்கியுள்ளோம். குறிப்பாக காலச்சக்கர மண்டலமானது 360 டிகிரி உள்ளடக்கிய வட்ட வடிவமானது. நம் தேவைக்காக மட்டுமே சதுரமாகவும் செவ்வகமாகவும் வரைந்துள்ளோம். காலச்சக்கரத்தில் ஒரு ராசி மண்டலத்திற்கு 30 டிகிரி வீதம் 12 ராசி மண்டலத்துக்கு மொத்தமாக 360 டிகிரியை உள்ளடக்கியுள்ளது. ஒரு ராசி மண்டலமானது 9 நட்சத்திர பாவகம் வீதம் 12 ராசி மண்டலத்துக்கு மொத்தமாக 108 நட்சத்திர பாவகங்களை உள்ளடக்கியுள்ளது. ஒரு நட்சத்திர பாவகம் என்பது 3 டிகிரி 20 மினிட் வீதம் ஒரு ராசி மண்டலமானது 9 நட்சத்திர பாவகம் எனில் மொத்தமாக 30 டிகிரியை உள்ளடக்கியது. தனிப்பட்ட ஒருவருக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்தின் பலன்கள் அக்கிரகத்தின் ஸ்தான பலத்தை அடிப்படையாக கொண்டு கணிக்கும் பொழுது மட்டுமே துல்லியமான பலன்களை பெற முடியும். இங்கு ஸ்தான பலம் என்பது ஷட்வர்க்க பலன்களை அடிப்படையாக கொண்டது. கிரகங்களின் ஸ்தான பலன்களை 6 வித வர்க்கங்களில் அறியும் பல நிர்ணயமே ஷட்வர்க்க பலனாகும். அவை முறையே ஸ்தான பலம், திக்பலம், காலபலம், சேஷ்டாபலம், நைசர்க்கிய பலம் மற்றும் திருஷ்டி பலம் என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ஷட்வர்க்க பலன்களில் ஸ்தான பலத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு கணிக்கும் பொழுது கிட்டத்தட்ட துல்லியமான பலன்களை பெற முடியும். ஏனெனில் ஒரு கிரகம் ஸ்தான பலம் பெற்றால் மட்டுமே அதனுடைய பாவக பலன்கள் பலமானதாக அமையும்.
ரிஷப ராசி மற்றும் லக்னத்தில் பிறந்த அடியார்களுக்கு தங்களுடைய மூன்றாம் பாவகமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக தங்களுடைய ஏழாம் பாவகமான கலத்திரஸ்தானத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையாக தங்களுடைய ஒன்பதாம் பாவகமான பாகியஸ்தானத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக தங்களுடைய 11ஆம் பாவகமான லாபஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலன்களை வழங்க உள்ளார். குரு பகவான் தன் சுயசாரத்தில் ஜூன் 1 முதல் ஜூன் 18 வரை புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பயணிக்கும் 18 நாட்களில் ஏற்படும் பலன்கள். முதலில் தங்களுடைய குடும்ப ஒற்றுமை பலப்படும். இதுவரை வீட்டில் தாய், தந்தை, உடன்பிறப்புகள், மாமன் வழியில் இருந்து வந்த மன சங்கடங்கள் நீங்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறி ஒற்றுமை கூடும். செய்தொழிலில் உடன் பணியாற்றிய நபர்களிடம் இருந்து வந்த குழப்பமான தர்ம சங்கடமான சூழ்நிலைகளும் மாறி பரவசப்படுத்தும். ரிஷப லக்ன ராசிக்காரர்களுடைய குழந்தைகள் படிப்பிலோ விளையாட்டிலோ அல்லது ஏதேனும் ஒரு துறையில் குறிப்பிட்ட சாதனையை இக்காலகட்டத்தில் பெற்று தங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். இதுவரை மறுமணத்திற்காக முயற்சித்த அடியார்களுக்கு விரும்பும் வரன்கள் அமைந்து புதிய வாழ்க்கை துணை அமைவார்கள். சாஸ்திரங்கள் மீதும் தெய்வ பணிகள் மீதும் ஆர்வம் ஏற்படும். அடுத்தது சனி பகவானின் அதிபத்தியம் கொண்ட பூசம் நட்சத்திரத்தில் ஜூன் 18 முதல் ஆகஸ்ட் 10 வரை குரு பகவான் பயணிக்கும் 53 நாட்களில் ஏற்படும் பலன்கள். இக்காலகட்டத்தில் தொழிலில் வேலைப்பளு அதிகரிக்கும். அதே சமயம் அலைச்சல்களுக்கு ஏற்ற வருமானமும் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கி முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பார்கள். இக்காலகட்டத்தில் தங்களுடைய லாபஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் உச்சமடைந்து 11ஆம் பாவகத்தையும் மட்டுமல்லாமல் 11க்கு 11ஆம் இடமான 9ஆம் பாவகத்தையும் பார்வை செய்வதால் தந்தை மூலமும் தந்தை வழி உறவுகள் மூலமும் மூத்த உடன்பிறப்புகள் வழியாகவும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மூலம் பாக்கியங்களை பெறப்போகிறீர்கள். மர்ம உறுப்புகளில், அதாவது இனப்பெருக்க உறுப்புகளில் இருந்து வந்த உபாதைகள் நீங்கும். வாழ்க்கை துணை மீது அதீத பற்றும் பாசமும் ஏற்படும். தங்களுக்கு தங்களின் முன்னோர்களுடைய புண்ணியமும் குல தெய்வங்களுடைய பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் வசந்தங்கள் வீசும். 10ஆம் அதிபதி 11இல் இருப்பதாலும் மேலும் அதே இடத்தில் குரு பார்வை இருப்பதாலும் புதிய தொழில் தொடங்கியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் படிப்படியாக ஏற்படும். சில லேசான உடல் உபாதைகள் வந்து செல்லும். இதுவரை இல்லாத வகையில் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தங்களுடைய தொழில் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். லாபங்கள் பெருகும். கால் பகுதிகளில் இருந்து வந்த வலிகள் நீங்கும். அதே சமயம் பிறர் சூழ்ச்சிகளிலிருந்து சிக்காமல் இருக்க முயற்சி செய்தால் காரிய தடைகளிலிருந்து தப்பிக்கலாம்.
அடுத்தது குரு பகவான் புதனின் ஆதிபத்தியம் கொண்ட ஆயில்யம் நட்சத்திர சாரத்தில் ஆகஸ்ட் 10 முதல் அக்டோபர் 31 வரை பயணிக்கும் 82 நாட்களில் ஏற்படும் பலன்கள். இக்காலகட்டத்தில் அவசர முடிவுகளை எடுக்காமல் நிதானித்து செயல்பட்டால் நன்மைகள் கூடும். நரம்பை தூண்டக்கூடிய உணவுப் பொருட்களான டீ, காஃபி மற்றும் ஆல்கஹால் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. தங்களுடன் பிறந்த இளைய சகோதர உறவுகள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை மாற்றும் வல்லமை பெற்றவர்களாக மாறுவார்கள். மேலும் செய்தொழிலில் புதிய ஆர்டர்கள் எடுத்து தந்து தொழில்முறை பார்ட்னர் போல செயல்படுவார்கள். சிற்றின்பத்தை தேடாமல் வாழ்க்கையை முறையாக கையாண்டால் வாழ்க்கை சுகமே. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு பிரபல அரசியல் செய்யும் நபர்களின் நட்பு கிடைக்கப் பெறலாம். பெண்களுக்கு கர்ப்பப்பையில் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுமையாக தீர சரியான மருத்துவ முறைகள் கிடைக்கப் பெற்று உபாதைகள் நீங்க பெறுவீர்கள். தியாக உணர்வுகள் எல்லை மீறாமல் இருந்தால் விரயங்களை தவிர்க்கலாம். புத்தி தெளிவு பெறும். குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சிப்பவர்கள் இக்காலகட்டத்தை தவறவிட்டு விடாதீர்கள். அதே சமயம் தங்களுடைய குழந்தைகளின் தன்னம்பிக்கை எக்காரணம் கொண்டும் குறையாமல் பார்த்து கொள்வது சிறப்புகளை உண்டாக்கும். இதுவரை நீங்கள் செய்து வந்த பூஜைகளுக்கும் கடைபிடித்த விரத முறைகளுக்குமான பலன்களை இக்காலகட்டத்தில் பெறுவீர்கள். பாக்கியங்கள் அடுத்தடுத்து கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய சொத்துக்களின் பத்திரங்கள் தங்கள் பெயர் மீது பதியும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் ஏற்படும் அசாதாரணமான தைரியத்தை தவறாக பயன்படுத்திட வேண்டாம். சிறப்புகள் உண்டு. நம்புங்கள், நல்லதே நடக்கும். முருகாசரணம்.